நீங்க இப்போதான் சார்ட் அனலைஸ் பண்றதுல பிகினியரா இருந்தீங்க அப்படின்னா பிவோட் பாயிண்ட் அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ பிவோட் பாயிண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்த நாளைக்கு, அதாவது மார்க்கெட் வந்து இன்னைக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்த நாளைக்கான ஒரு மிட் பாயிண்ட்டை தான் பிவோட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை எப்படி கால்குலேட் பண்றது அப்படின்னா, அதாவது கம்ப்ளீட்டான மார்க்கெட் ஒன் டே கேண்டலில் போயிட்டு high plus low plus close, அதாவது ஹை லோ க்ளோஸ் வந்து ஒன் டே கேண்டலில் வச்சிங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு வந்து காட்டும் மேலே. ஸோ அந்த high plus low plus close divided by 3 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அடுத்த நாளுக்கான பிவோட் பாயிண்ட் வந்து கிடைச்சிரும். ஸோ இந்த பிவோட் பாயிண்ட் வந்து எதுக்கு கால்குலேட் பண்றோம் அப்படின்னா, ஸோ இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து மார்க்கெட் அடுத்த நாள் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அந்த புல்லிஷ் ட்ரெண்டுங்கிறது கண்டினியூஸ் ஆகும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டுக்கு கீழே மார்க்கெட் ஓப்பன் ஆனிச்சு அப்படின்னா ஸோ பியரிஷ் ட்ரெண்ட் வந்து கொஞ்சம் வந்து கண்டினியூ ஆகும். ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் மெத்தட். ஸோ நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து எந்த மாதிரி வந்து போக போகுது அப்படிங்கிறத நாம ஃபைண்ட் அவுட் பண்ண.